6ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர் கணியன் பூங்குன்றனார். அவர் இந்த காலத்தை பற்றி, கணிதத்தை பற்றி நன்கு தெரிந்தவர். கணியன் என்றாலே கணிதம் என்று பொருள்படும். அவர் எழுதிய பாடல் உலக பிரசித்தி பெற்றது. அதற்கு இசையே அமைத்து பாடியுள்ளனர். சிம்பொனி போல ஒரு பாடல் இசையமைத்து செய்துள்ளனர். அதில் ஒன்று, ஒரே ஒரு வரி, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதன் பொருள் ரொம்ப எளிமையாக எல்லோருக்கும் புரியும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீது அதாவது கெட்டது, நன்றும் என்றால் நல்லது. இந்த இரண்டுமே மற்றவர்கள் வந்து நமக்கு தரமாட்டார்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்படி என்றால் அதற்கு காரணமானவர்கள் நாமே, நாம் செய்கின்ற செயல்களே. அந்த செயல்கள் எங்கிருந்து வருகிறது? நம் மனதில் இருந்து வருகிறது. நம் மனதில் எண்ணங்கள், நல்ல எண்ணங்களும் இருக்கிறது, கெட்ட எண்ணங்களும் இருக்கிறது. இதை ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்வார்கள். அதுதான் எப்பொழுதுமே நாம் பார்க்கும் பொழுது இரண்டு புறம் பார்க்கிறோம். ஒரு காசை எடுத்துக்கொண்டால் அதில் இரண்டு புறம் இருக்கிறது அல்லவா? அதுபோல முன்புறம் பின்புறம், நமது மார்பு பகுதி முதுகு பகுதி இரண்டு இருக்கிறது அல்லவா? அது போலத்தான் அந்த தீதும் நன்றும். இது வேற யாரும் நமக்கு வந்து கொடுத்து நம்ம செய்ய போகிறோமா? இல்லை. தீமைகள் செய்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் நமக்கு துன்பம் தரக்கூடியது நாமே. நமக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்கள், அதனால் விளைகின்ற செயல்கள் என்றுதான் கணியன் பூங்குன்றனார் சொல்லியுள்ளார். அதையே தான் நானும் என் வழியாக சொல்கிறேன். கருத்து பாடல் அவருடையது, கருத்து அதனை ஒப்பிட்டு நான் சொல்கிறேன். எனவே நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், தீயதை நினைக்க மாட்டோம், தீயதை செய்யவும் மாட்டோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.